அம்பாளே ஆத்தூருக்கு நம்ம தேடிட்டு வந்து பிரசாதத்தை கொடுக்கறதுனால இனிமேல் நான் இறக்கும் காலம் வரை மதுரை விட்டு நான் வெளியில போக மாட்டேன்னு ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு படுத்தாரா. காலையில எழுந்து மதுரைக்கு போயிட்டாரு. கோயில் உள்ள போனோமாக்கா அந்த கோயில் பரிசாரங்கள்லாம் தூண்ல கட்டி வச்சு அடிக்கிறாங்களாம். என்னன்னு கேட்டோமாக்கா அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ண வெள்ளி தட்டை காணும்னு சொல்லி அவனை தூண்ல கட்டி வச்சு அடிக்கிறாங்களாம். அட பாவிங்க, நான் செஞ்ச தப்புக்கு போய் அவனை அடிக்கிறான், ஓடி போய் அவன் கழுத்தெல்லாம் அவுத்து விட்டுட்டு நடந்த நிகழ்ச்சியெல்லாம் சொன்னாராம். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அற்புதமாக அந்த கோபுரத்தை கட்டி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி, அவருக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய கதைகள் இருக்கு, டைம் ஆகிட்டுன்றதை சுருக்கமாக முடிக்கிறேன். இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல அற்புதமான ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்துறாரு அந்த கருணாகரன் செட்டியார். மதுரையில ஒரு ஆங்கிலேய கலெக்டருக்கு மீனாட்சி அம்மன் காட்சி கொடுக்குறாங்க. அந்த கோயில் நிர்வாகியாக இருந்த கருணாகரன் செட்டியாருக்கு காட்சி கொடுத்தாங்க. அற்புதமாக அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நகரம் மதுரை. திருவாரூரில் பிறக்க முக்தி, காசியில் இறக்க முக்தி, நடராஜ பெருமானை தரிசிக்க முக்தி, காளாஸ்திரியில பிரவேசிக்க முக்தி, மதுரையில வசிக்க முக்தின்னு பேரு. மதுரையில வசிக்க முக்தின்னு பேரு. அவ்வளோ அற்புதமான ஒரு ஸ்தலம் அது. எல்லாத்துக்கும் மேல தலையாயது எதுனா, எங்க உக்காந்துன்னு நினைச்சாலும் முக்தி கொடுக்குறாரு அண்ணாமலையார். அண்ணாமலையை நினைக்க முக்தி, மதுரையில வசிக்க முக்தின்னு பேரு. அந்த மாதிரி வசிக்க முக்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு சிவஸ்தலத்துல இப்ப நம்ம பேச போற அடியார் வந்து அங்க அவதாரம் பண்றாரு. அவருக்கு பேர் என்ன? மூர்த்தி. மூர்த்தி நாயனார். அற்புதமாக நாட்டுக்கோட்டை நகரத்தார் வணிகர் குலத்துல பிறக்கிறார். அவரு பிறந்து இறைவனுக்கு தொண்டு செய்கிறார். குழந்தையிலிருந்து என்ன தொண்டுன்னமாக்கா சந்தன கட்டைகளை வாங்கி இழைப்பார். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இழைப்பார். ஏழு மகா இவ்வளோ வரும்னு வச்சிங்களேன். அந்த சந்தனத்தை எடுத்துன்னு போய் இறைவனுக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு ராத்திரி சந்தன காப்பு பண்ணுவாங்களாம். அதுக்காக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சந்தனத்தை ஏற்றி எடுத்துன்னு போய் கொடுப்பாராம். அவர் ஒரு தொண்டு செய்கிறாரு, அற்புதமான ஒரு தொண்டு. எந்த நேரமும் சந்தன கட்டியை இழைக்கிறது தான் அவருக்கு வேலையை. ஏற்றி அம்பாளுக்கு இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு சந்தனம் கொடுக்கறது, சந்தன காப்புக்கு சந்தனம் கொடுப்பாராம் தினம் ராத்திரி சாயங்காலம் ஏற்றி எடுத்துன்னு போய் அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது கொஞ்ச காலம் ஆன உடனே அப்போ கர்நாடகாவில் வந்து ஒரு சமண மதத்தை சேர்ந்த ஒரு மன்னன் வந்து பாண்டிய ராஜாவை அரசை பிடிச்சிடுறான். பிடிச்சிட்டு எல்லாரையும் விரட்டி விட்டுட்டு இவர் வந்து ராஜாவாயிடுறாரு. கன்னடத்தை சேர்ந்த சமண மத தலைவர் அவர். அவர் வந்து ராஜாவா ஆன உடனே முதல்ல வந்து சைவ மதத்தை அழிக்கணும் இந்த இடத்துல இருந்து சொல்லி என்னென்னலாம் பண்ணணுமோ அவ்வளோ கொடுமைகளெல்லாம் பண்ணுறாரு. பண்ணிட்டு கடைசியாக பார்க்கும்பொழுது இந்த மூர்த்தி என்ன பண்ணுறாரு, தினம் சந்தன கட்டியை ஏற்றி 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 கொடுக்குறாரு. இதனால் பத்து பேர் இவர் பின்னாடி ஓடுறாங்க. இவருக்கு முதல்ல அவருடைய அந்த தொண்டை நிறுத்தணும், அப்படின்னு சொல்லி இவருக்கு சந்தன கட்டை எங்கெங்கெல்லாம் வாங்குவாரோ அந்தந்த இடத்தெல்லாம் தடை போட்டுடுறாங்க. இனிமேல் அவருக்கு சந்தன கட்டையே வந்து அவருக்கு வந்து சப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அதுக்கப்புறம் இவர் கொஞ்சம் வீட்டிலலாம் வாங்கி வச்சிருந்தார் பேரு, அதெல்லாம் எடுத்து ஏழு ஏழு கொடுக்குறாரு. கடைசி எல்லாம் காலியாகி போகுது. காலியான உடனே சந்தன கட்டியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது, இறைவா நீ ஏன் கவலைப்படுற, சந்தன கட்டை மாதிரி என் கை இருக்குது, என் கையை வச்சு தேய்ச்சி உனக்கு எடுத்து நான் சந்தனம் கொடுக்குறேன், என் கையே சந்தன கட்டையாக மாறணும் இழைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கல்லில் போட்டு இழைக்கிறாரா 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 கையை இழைக்க இழைக்க முதல்ல தோல் தேயுது, அப்புறம் என்ன பண்ணுது எலும்பு வருது, எலும்பு தேயுது, அதுக்கப்புறம் எலும்பு மஜ்ஜைகள் இருக்கான், எலும்பு மஜ்ஜையெல்லாம் கீழே விழுதான். இவர் தேய்க்க தேய்க்க அந்த மாதிரி எலும்பு மச்சைகள்லாம் வந்து கீழே விழும்போது இறைவன் அவருக்கு காட்சி கொடுக்குறாரு, மூர்த்தி போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லி. இறைவன் அந்த மாதிரி இறைவனுக்கு சந்தனம் கிடைக்கல, என் கையை தேய்ச்சி கொடுக்குறேன் நான் அப்படின்னாராம். தேய்ச்சி ரத்தமாக வந்து ஒழுவி இவர் மயக்க நிலைக்கு போகிற நேரத்தில் இறைவன் காட்சி கொடுத்து அற்புதமாக உன்னுடைய இந்த சிவத்தொண்டு இன்னும் மேல் மேலும் சிறந்து விளங்கணும், அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறேன், நீ அந்த அற்புதத்தை பார்ப்பேன்னு சொல்லி இறைவன் காட்சி கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாரு. மறைஞ்ச உடனே இவர் மறுநாள் வர்றாரு. மறுநாள் வந்து கோயிலில் வந்து உட்காந்துங்கிறாரு. என்னடா நாம் என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு. அப்போ இந்த நாட்டை பிடிச்சார் பாரு பாண்டிய மன்னன், சமணர்கள் வந்து கர்நாடகாவில் வந்து அவன் திடீர்னு வந்து என்னமோ நோய்வாய்ப்பட்டு செத்து போயிட்டான். செத்து போன உடனே நாட்டில் ராஜா இல்லாமல் போய் ஒரு மாதிரி நாடே சூனியமாகி போச்சு. அவனுக்கு வாரிசே கிடையாதான். அதனால என்ன பண்ணுறதுன்னு சொன்ன உடனே ஒரு பட்டத்து யானையை கூப்பிட்டு அது கண்ணை கட்டி அது தும்பிக்கையில் ஒரு மாலையை கொடுத்து இந்த யானையை ஊர்வலமாக ஊர் உள்ள அனுப்புகிறாங்க. யாருக்கு மாலை போடுதோ அவங்கள ராஜாவாக ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார் பாரு, உனக்கு நாளைக்கு ஒரு பரிசு கிடைக்குதுன்ட்டு. அப்படியே ஒரு ஊராக சுற்றிக்கின்னு சுந்தரேஸ்வரர் கோயிலாண்ட வந்து தான் இவர் அங்கே உள்ளே உக்காந்துங்கிறாரு. நேராக வந்து இவர் கழுத்தில் மாலையை போட்டுதான். மூர்த்தி நாயனாருடைய கழுத்தில் மாலையை போட்டுது பட்டத்து யானை. போட்ட உடனே அவர் சொல்கிறார், ஐயோ நான் இந்த மாதிரி பதவியெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன், நான் ஒரு சிவத்தொண்டு புரியறதுக்கு மட்டும்தான் வாழ்ந்துக்கிறேன், எனக்கு இந்த ராஜ பதவி ராஜ மரியாதை இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்றாராம். அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்களா, நீங்கள் ராஜாவாக இருந்துக்கின்னு அந்த சிவத்தொண்டெல்லாம் பண்ணுங்களே, எல்லாரையும் பண்ண வைங்களே, சந்தோஷமாக நாங்களாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா அப்போ சொன்னாராம், ரைட்டு நான் சொல்கிறதுக்கெல்லாம் ஒத்துக்கினீங்கன்னா நான் வந்து ராஜாவாக இருக்கிறேன் அப்படின்னாராம். அதில் என்னன்னா அவர் அந்த முதல் வரி சொல்கிறார் பாரு, மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் அப்படின்னா அவர் மூணு கண்டிஷன் போடுறாராம். நான் வந்து இந்த ஜடை மட்டும்தான் வச்சுட்டு இருப்பேன், எனக்கு இது மேலே கிரீடெல்லாம் வைக்கக்கூடாது, என்னுடைய சடையை மட்டுமே குடுமி மாதிரி முடிஞ்சுட்டு இருப்பேன், அது மட்டும்தான் இருக்கணும் எனக்கு, அதை வச்சுக்கின்னு நான் ராஜாவாக ஆட்சி செய்வேன், உங்களுக்கு சம்மதம்னா செய்கிறேன்.
முதல் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன், உடம்பு ஃபுல்லாக நான் திருநீர் பூசின்னு இருப்பேன். இப்படிலாம் ராஜா இப்படிலாம் இருக்கக்கூடாதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. உடம்பு ஃபுல்லாக பதினாறு இடத்துல திருநீரை பூசிக்கின்னு வந்து பூஜை பண்ணிட்டு நான் ஆட்சி செய்வேன். உங்களுக்கு அதுக்கு சம்மதம்னா நான் ராஜாவாகிறேன். இன்னொன்று, இந்த மாதிரி ருத்ராட்சம் மட்டும்தான் நான் கழுத்தில் போடுவேன். தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம், நவரத்னம் எதையும் போட மாட்டேன். உங்களுக்கு அதுக்கும் சம்மதம்னா நான் ராஜாவாகிறேன்னாராம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னாங்களாம் ஜன.